எந்த ஷாவா இருந்தாலும் சொல்றேன், எங்களை ஆள முடியாது. இது தமிழ்நாடு.
செய்யாதே, செய்யாதே, வாக்காளர் பட்டியலில் முறைகேடு செய்யாதே, என் வாக்கு என் உரிமை, திருடாதே திருடாதே, வாக்கை திருடாதே, பறிக்காதே பறிக்காதே, வாக்குரிமையை பறிக்காதே, வாக்குரிமையை பறிக்காதே, நீக்காதே நீக்காதே, தமிழர்கள் வாக்கை நீக்காதே, நுழையாதே நுழையாதே, ஒன்றிய அரசே ஒன்றிய அரசே, தேர்தல் ஆணையமே தேர்தல் ஆணையமே, பறிக்காதே பறிக்காதே, தமிழர் வாக்கை பறிக்காதே, நிறுத்தி வை நிறுத்தி வை நிறுத்தி வை நிறுத்தி வை, எஸ்ஐஆர் நிறுத்தி வை, எஸ்ஐஆர் நிறுத்தி வை.
சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கிற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலும் நமது மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பிலும் இருகரம் கூப்பி முதலில் நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது தோழமை கட்சியினுடைய கூட்டம் நம்முடைய பேரன்புக்குரிய தலைவர் தமிழக முதல்வர் அவர்களின் தலைமையை நிறுத்த வேண்டும். அதை நாம் தடை தடுக்கவில்லை, அந்த பணியை தடு தடுக்கவில்லை. அந்த சட்டப்படியான பணி, அந்த பணிக்கு தமிழக அரசு இடையூறு இல்லை, தமிழக முதல்வர் இடையூறு இல்லை. ஆனால் இவ்வளவு அவசரம். எனவே இதை காலச்சூழலுக்கு ஏற்றவாறு நீங்கள் நடவடிக்கையை மேற்கொள்ளுங்கள், இப்பொழுது வேண்டாம் என்று முதல்வர் கேட்டுக்கொண்டார். சட்டமன்ற தீர்மானத்தின் மூலம் வலியுறுத்தினார். ஆனால் தேர்தல் ஆணையம், சட்டப்படி இயங்குகிற தேர்தல் ஆணையம் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட முதல்வரின் கருத்திற்கு மதிப்பளித்திருக்க வேண்டும். சட்டமன்றத்தினுடைய அந்த தீர்மானம் பார்த்தால் அகதி முகாமில் இவர்கள் நோக்கமே கண்டறிவது, நீக்குவது, பிறகு சிறுபான்மை மக்கள் மீது தாக்குதல் தொடுத்து அவர்களை அகதி முகாமில் அடைப்பது. அறுபத்தைந்து லட்சம் பீகாரில், இருபத்தி ஆறு லட்சம் மக்கள் சிறுபான்மை மக்கள். உங்கள் நோக்கம் என்ன?
சிறுபான்மை மக்கள் திராவிட முன்னேற்ற கழக தலைமையான கூட்டணிக்கு வாக்களிப்பார்கள், எனவே அதை தடுக்க வேண்டும். ஒடுக்கப்பட்ட மக்கள் திமுகவுக்கு வாக்களிப்பார்கள், அதன் தோழமை கட்சிகளுக்கு வாக்களிப்பார்கள், எனவே அதை தடுக்க வேண்டும். அந்த அச்சம் எங்களுக்கு.
தமிழக மக்கள் தாக்குகிறார்கள் என்று பொருள். இதை நாட்டின் பிரதமர் அப்படி பேசலாமா? நாட்டின் ஒற்றுமையை கெடுக்கிற பேச்சல்லவா அந்த பேச்சு? இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று விட்டால்
பறிக்காதே, நீக்காதே, நீக்காதே, தமிழர்கள் வாக்கை நீக்காதே, செய்யாதே, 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 தமிழர்கள் வாக்கை நீக்காதே, நீக்காதே, செய்யாதே, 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 செய்யாதே. வாக்காளர் பட்டியலில் வாக்கு திருட்டு செய்யாதே, வாக்கு திருட்டு செய்யாதே, முறைகேடு செய்யாதே, முறைகேடு செய்யாதே. என் வாக்கு என் உரிமை, என் வாக்கு என் உரிமை, என் வாக்கு என் உரிமை, திருடாதே, திருடாதே.